அரசு பள்ளிகளில் ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வி திட்டத்தில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணியாற்றி வரும் 12,000 பகுதி நேர சிறப்பாசிரியர்களை காலமுறை ஊதியத்துடன் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் மற்றும் வரும் 8ஆம் தேதி நடத்தவிருக்கும் சிறை நிரப்பும் போராட்டத்தை தவிர்க்க வழிவகை செய்ய வேண்டும் என இந்திய ஜனநாயக கட்சித் தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக ஐஜேகே தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக அரசு பள்ளிகளில் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு ஓவியம், கணினி, தையல், உடற்கல்வி ஆகிய பாடங்களை கற்றுத்தருவதற்காக கடந்த 2012ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த கல்வி இயக்ககத்தின் கீழ் பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர் என குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் இதுவரை 1000த்திற்கும் மேற்பட்டோர் பணி விலகிவிட்ட நிலையில் சுமார் 12,000 பேர் பணியாற்றி வருகின்றனர். இதே ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் அலுவலக பணியாளர்களும் தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட்டனர் எனவும், அவர்களுக்கு கடந்த நவம்பர் மாதம் முதல் 15 விழுக்காடு ஊதிய உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். பணி நிரந்தரம் செய்ய வேண்டி 12 ஆண்டுகளுக்கும் மேலாக பகுதி நேர ஆசிரியர்கள் அறவழியில் போராடி வருகின்றனர். ஆனால் அவர்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படவில்லை என டாக்டர் ரவி பச்சமுத்து சுட்டிக்காட்டியுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் நிறைவடைய உள்ள நிலையில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் பகுதி நேர ஆசிரியர்கள் கோருகின்றனர். ஆனால் அதை நிறைவேற்ற தமிழக அரசு தயங்குவது ஏன் எனவும், ஆசிரியர் பணியே அறப்பணி என்ற வகையில் செயல்படும் ஆசிரியர்களையே நம்ப வைத்து ஏமாற்றுவது சரியா என்றும் அடுக்கடுக்கான கேள்விகளை டாக்டர் ரவி பச்சமுத்து எழுப்பியுள்ளார். தமிழக அரசின் இந்த செயலை இந்திய ஜனநாயக கட்சியின் சார்பில் கண்டிப்பதோடு பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் அனைவரையும் காலமுறை ஊதியத்துடன் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என டாக்டர் ரவி பச்சமுத்து வலியுறுத்தியுள்ளார். மேலும் பகுதி நேர ஆசிரியர்கள் வரும் 8ஆம் தேதி நடத்தவிருக்கும் சிறை நிரப்பும் போராட்டத்தை தவிர்க்க வழிவகை செய்ய வேண்டும் என இந்திய ஜனநாயக கட்சி சார்பிலும் தனது சார்பிலும் கேட்டுக்கொள்வதாக டாக்டர் ரவி பச்சமுத்து இந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.